அண்ணே, தயவு செய்து இந்த பெண்கள் பகுதியில் தயவு செய்து யார் ஆண்களை செல்.
ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தார் சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களம் இறக்கப்பட்டுள்ள காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சின்னடக்கி அம்மன் துணையோடு தொழில் அதிபர் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் அவரது காலை கார்த்திக் அவரது கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை வீரர்களின் நோக்க மருந்து ஆக்கம் நோக்கம் வள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
வீர நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் குருப்புலி காளி கருப்பர் துணையோடு வி கே சுப்பிரமணிய தேவர் அவரது எஸ் பி ஹெல்லர் காலை அந்த காளையினை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, கருமை நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் டி சதீஷ்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் காரி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இழுப்பகுடி வடமாடு புகழ் ஆதிகாலை ஆதிகாலை உரிமையாளர் சார்பாக நாளூர் நாடு மணப்பட்டி அரியநாச்சி மதயானை குழு வீரர்கள், அரியநாச்சி அம்மன் மதயானை குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அமர்ந்திருக்கப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இரு விழி ஆட்டமா,
பலவிழி ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமாயில்லை கிருமுண்டு அஜய் மொத்தமாய் என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களில் மருந்து
ஆகம ஆகம வள்ளி தந்திட
கண்டுப்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
அட்டப்பட்ட
அட்டப்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா.
காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. மணப்பட்டி அரியநாச்சி அம்மன் மதையானை குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரிக்காலை வாடிவாசல் உணர்ந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேவியா,
ஒரு காலையா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூலாங்குடி இளம் வீர தமிழச்சிகள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஒரு பவன் செயின் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டி களத்தில் விட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லவன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி,
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
ஏன் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா,
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம நோக்காம வள்ளி தந்திட,
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பினை நாராக பிணைத்து காளையின் கழுத்திலே விணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட தெய்வமா,
புண்ணிய பூமியிலே பொழுது வளர்க்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சின்னடங்கியம்மன் துணையோடு தொழிலதிபர் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் அவரது கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடவணிந்து விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி அடி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகிளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
கை தட்டுங்க. மதிய வேளையிலே மன மகிழ மாட்டோம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கினிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூலாங்குடி சதீஷ்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின் தொடர,
விதைத்த நடிக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை உருக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிழுக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காலையா,
இல்லை கால ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
கை வெட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, காட்டுடல் மேனியா,
பெருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற உடம்பெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரு ஜோரா சீட்டியர்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, காளையா
ஆற்றல் மிக்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, பெருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயா வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
எங்க பண்ற எல்லாரும் சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி.